Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கூடலூரில் தாங்க. ஸோ நம்ம ஒரு கூடலூரில் தாங்க இருக்கோம். ஸோ என்ன பண்ண போகிறோம்னா, எல்லோரும் நிறைய வீட்டில் அவுட்டில் ஸ்டேர் கேஸ் கட்டியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கான அவுட்டரில் ஸ்டெப் கட்டியிருப்பாங்க. ஸோ அது கீழே இருக்க இடம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே எம்டியாக கிடைக்கும். நிறைய பேர் வேஸ்ட்டு கூட யூஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் பாத்ரூமாக கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு வருமானம் வர்ற ஒரு இடமா இதை மாற்ற போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே ஃபுல்லாக கோழி கூண்டு பார்ட் பார்ட்டாக பிரித்து கோழி கூண்டு அடிக்க போகிறோம். ஸோ இதே நம்ம அவுட்டரில் கோழி கூண்டு அடித்தோம்னா ஷீட் போடணும், சுற்றி மெஷ்ஷு காலெல்லாம் நிறைய ஒர்க் வரும். ஸோ இதில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 200 250 கோழி வளர்க்குற மாதிரி நம்ம கூட்டு ரெடி பண்ண போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கீழே டோட்டலாக நம்ம ரெண்டு டிபார்ட்மெண்ட் பிரிச்சிருக்கோம். அதே மாதிரி சென்ட்ரலில் ரெண்டு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்கோம். டாப்பில் மட்டும் நம்ம ஒன்றுமே பிரிக்கல, டோட்டலாக விட்டோம். ஸோ கிளைண்ட் சொல்லியிருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, டாப் ஏரியா வந்து எனக்கு கோழி விடாட்டி நான் லவ் பேர்ட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் விட்டுக்கிறேன். ஸோ அந்த இடம் அப்படியே ஃபுல்லாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நம்ம அந்த ஏரியா மட்டும் அப்படியே ஃபுல்லாக விட்டுட்டோம். நம்ம இதுக்காக யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு திக்னஸ் இருக்கிற அரை இன்ச் அரைக்கு அரை மெஷ் யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது ஓவர் கேப் இருந்தாலும் பாம்பு அந்த மாதிரி வரும்னு சொல்லியிருந்தனால அரை இன்ச்சு மெஷ் யூஸ் பண்ணியிருக்கோம். 1.5க்கு 3/4 1க்கு 1 ஸ்கொயர் டியூபெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஒர்க் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் இருந்தது, பின்ன கொஞ்சம் பைப் வாங்கியிருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் டோர் வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கும் அரேஞ்ச் டோட்டலாகவே ஃப்ரண்டில் அரேஞ்சு நெட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே எதுவும் ப்ராப்ளம் பாம்பு அந்த மாதிரி எதுவும் வருதானா கிளைண்ட் அந்த மாதிரி நெட்டு கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் கைஸ் நம்ம ஒர்க்கு. பார்த்தீங்கன்னா 5 டோர் வச்சுருக்கோம். டோட்டல் ஏரியா ஃபுல்லாக மெஷ் போட்டு கிளியராக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா கீழே ஒன்று மேலே ரெண்டு லேயராக பிரிச்சிருக்கோம். ஸோ அந்த லேயரில் இருக்கிற கோழியோட வேஸ்ட், லவ் பேர்ட்ஸ் அந்த மாதிரி எது வளர்த்தாலும் அதோட வேஸ்ட் கீழே அடுத்த கோழி மேலே விழுகாமல் இருக்கிறதுக்கு உள்ள என்ன பார்த்தீங்கன்னா நம்ம we board plus plywood use பண்ணியிருக்கோம். We board balance செஞ்சு ப்ளஸ் ப்ளைவுட் நம்ம வாங்கி அதையும் போட்டிருக்கோம். அப்போ வேஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணோம்னா நம்ம 1.5க்கு 1.5 டோர் வச்சுருக்கோம். ஸோ அந்த நம்ம உள்ள கை விட்டு க்ளீனாக கூட்டி எடுத்துக்கலாம், எல்லாம் அள்ளி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக சேஃப்டியாக க்ளீன் பண்ணுற மாதிரியும் நல்லா கோழி வளர்த்தாலும் டேமேஜ் ப்ளஸ் எந்த நோய் வராத மாதிரியும் நல்லா நீட்டாக வளர்க்குற மாதிரி நம்ம கூட அடித்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலம் என்ன ஆகும்னா, நமக்கு ஒரு வேஸ்ட்டான இருந்த இடத்துல நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். ஸோ கோழி அந்த மாதிரி வளர்க்குறதுனால நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.